ஈரோட்டில் நடந்த பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது திமுக அரசு மீது குறை சொல்ல எதுவும் இல்லாததால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்கிறார். வயிற்று எரிச்சல் காரணமாக புலம்பி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் மத்திய அரசை குறை சொல்லாமல் மாநில அரசை குறை சொல்கிறார். கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ காமெடி போல சட்டமன்றத்தில் சொன்னதையே திரும்ப திரும்ப பேசுகிறார். நீங்கள் உருண்டு புரண்டு சொன்னாலும் அதில் உண்மை இல்லை என்று தெரிவித்துள்ளார். அதே போல திருநெல்வேலியில் நடைபெற்ற கொலை சம்பவத்தில் காவல்துறை துரிதமாக செயல்பட்டு இரண்டு மணி நேரத்தில் நான்கு பேரை கைது செய்துள்ளது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி விளக்கம் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் ரகுபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருநெல்வேலி மாவட்டம் கீழ்நத்தத்தைச் சேர்ந்த மாயாண்டி என்பவர் கொலை வழக்கு ஒன்றில் ஆஜராகி திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்திற்கு வரும் வழியில் நீதிமன்றத்திற்கு வெளியே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் நடந்தபோது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் கொலையாளிகளை விரட்டிச் சென்று ஒருவரை மடக்கி பிடித்துள்ளார்கள். காரில் தப்பிச் சென்ற மற்றவர்களையும் கொலை நடந்த இரண்டு மணி நேரத்தில் தமிழ்நாடு காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். இதுவரை நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் மேற்கொண்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இவ்வளவு துரிதமாக செயல்பட்டு கொலையாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டதை பொறுக்க முடியாமல் வழக்கம் போல சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற புழுத்து போன பொய்யை பாடத் தொடங்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கடந்த அதிமுக ஆட்சியின் போது தூத்துக்குடியில் வாழ்வாதார உரிமைக்காக போராடிய அப்பாவி மக்கள் பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட கொடூரத்தை மறுநாள் காலையில் டிவியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என நாக்கூசாமல் பொய் சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கு பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை. சாத்தான் குளத்தைச் சேர்ந்த தந்தை மகன் அடித்து கொலை, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, கொடநாடு கொலை சம்பவம் என பொதுமக்கள் வெளியில் நடமாடமே அச்சப்படும் சூழலில் தமிழ்நாடு தவித்து கிடந்ததை மறந்து விட்டீர்களா எடப்பாடி பழனிசாமி? ஒன்றிய அரசின் தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்டிருக்கும் புள்ளி விவரங்கள் அதிமுக ஆட்சியில் குற்ற செயல்கள் பல்பெருகி கிடந்ததை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட குற்ற வழக்குகளின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூறு ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குற்ற வழக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு என மேலும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த தரவுகளை பார்க்கும் போதே மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாட்டை எவராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒருவருக்கு மட்டும் புரியவே புரியாது. அவர்தான் எடப்பாடி பழனிசாமி. நகரம் பற்றி எரியும் போது அக்கறையின்றி பிடில் வாசித்து ஆனந்தப்பட்டாரே நீரோ மன்னராய் ஆட்சி நடத்திய எடப்பாடி பழனிசாமிக்கு தற்போது மக்கள் நலன் பேணும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியை கண்டு பொறாமையும் வயிற்றெரிச்சலும் வருவது இயல்புதான். பழனிசாமி அவர்களே கவனம், பொறாமை மனநலத்தை கெடுக்கும், வயிற்றெரிச்சல் உடல்நலத்தை கெடுக்கும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.